அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் தெரியும் என்பவர்களை விட என்னால் முடியும் என்று முயற்சிப்பவரே வாழ்வில் ஜெயிக்கின்றார். கொஷின் நம்பர் ஒன்று, மருத்துவத்தின் தந்தை எனப்படுபவர் யார்? மருத்துவ இதற்கான ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று அலெக்சாண்டர், ரெண்டு ஹிப்போக்ரேடிஸ், மூணு அரிஸ்டாட்டில், நாலு கலீலியோ. மருத்துவத்தின் தந்தை எனப்படுபவர் யார்? சரியான விடை ஹிப்போக்ரேடஸ். கொஷின் நம்பர் இரண்டு, தமிழகத்தில் எத்தனை ராஜ்யசபா எம்பிக்கள் உள்ளனர்? இதற்கான ஆப்ஷன் ஒன்று முப்பத்தி ஒன்பது, இரண்டு பதினாறு, மூன்று பதினெட்டு, நான்கு பத்தொம்போது. தமிழகத்தில் எத்தனை ராஜ்யசபா எம்பிக்கள் உள்ளனர்? சரியான விடை பதினெட்டு. கொஷின் நம்பர் மூணு, மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழியே இது எந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது? இதற்கான ஆப்ஷன் ஒன்று சிலப்பதிகாரம், இரண்டு மணிமேகலை, மூன்று மகாபாரதம், நாலு கம்பராமாயணம். மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழியே இது எந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது? சரியான விடை சிலப்பதிகாரம். கொஷின் நம்பர் நாலு, தம் வீட்டிலுள்ள அனைத்து பொருட்களுக்கும் திருநாவுக்கரசர் என்று பெயர் வைத்தவர் யார்? இதற்கான ஆப்ஷன் ஒன்று அப்பூதியடிகளார், ரெண்டு மாறநாயனார், மூன்று திருநீலகண்டர், நாலு மெய்ப்பொருள் நாயனார். தம் வீட்டிலுள்ள அனைத்து பொருட்களுக்கும் திருநாவுக்கரசர் என்று பெயர் வைத்தவர் யார்? சரியான விடை அப்பூதியடிகளார். கொஷின் நம்பர் ஐந்து, பௌத்த துறவிகளின் விகாரங்கள் அதிகமாக காணப்படும் மாநிலம் எது? ஆப்ஷன் ஒன்று உத்தரப்பிரதேசம், இரண்டு பஞ்சாப், மூன்று ராஜஸ்தான், நாலு பீகார். பௌத்த துறவிகளின் விகாரங்கள் அதிகமாக காணப்படும் மாநிலம் எது? சரியான விடை பீகார். கொஷின் நம்பர் ஆறு, சிந்து நதியால் மிகவும் பயன்பெறும் சமவெளி எது? ஆப்ஷன் ஒன்று காஷ்மீர் பள்ளத்தாக்கு, இரண்டு சிந்து கங்கை சமவெளி, மூன்று பஞ்சாப் சமவெளி, நாலு ராஜஸ்தான் சமவெளி. சிந்து நதியால் மிகவும் பயன்பெறும் சமவெளி எது? சரியான விடை காஷ்மீர் பள்ளத்தாக்கு. கொஷின் நம்பர் ஏழு, சமண சமயத்தை உருவாக்கியவர் யார்?
இதற்கான ஆப்ஷன் ஒன்று கௌதம புத்தர், இரண்டு மகாவீரர், மூணு ஆதிநாதர், நாலு ரிஷபதேவர். சமண சமயத்தை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை மகாவீரர். கொஷின் நம்பர் எட்டு. வரதட்சணை தடை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு? இதற்கான ஆப்ஷன் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு, மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று, நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. வரதட்சணை தடை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. கொஷின் நம்பர் ஒன்பது. குளிர்சாதன பெட்டியிலிருந்து வெளியேறும் டேஸ் கார்பன் ஓசோன் அடுக்கை பாதிக்க காரணமாகிறது. இதற்கான ஆப்ஷன் ஒன்று கந்தக டை ஆக்சைடு, இரண்டு குளோரோஃப்ளோரோ கார்பன், மூன்று குளோரின், நாலு நைட்ரஸ் ஆக்சைடு. குளிர்சாதன பெட்டியிலிருந்து வெளிவரும் டேஸ் கார்பன் ஓசோன் அடுக்கை பாதிக்க காரணமாகிறது. சரியான விடை குளோரோஃப்ளோரோ கார்பன். கொஷின் நம்பர் பத்து. சுண்ணாம்பு மற்றும் கண்ணாடி தயாரிப்பில் பயன்படுவது எது? இதற்கான ஆப்ஷன் ஒன்று சுட்ட சுண்ணாம்பு, இரண்டு நீற்றிய சுண்ணாம்பு, மூன்று சுண்ணாம்புக்கல், நாலு சலவை சோடா. சுண்ணாம்பு மற்றும் கண்ணாடி தயாரிப்பில் பயன்படுவது எது? சரியான விடை சுட்ட சுண்ணாம்பு. பெட்ரோலியம் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. இதற்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி.